வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார் குல தெய்வங்களில் இன்று சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. பத்து சந்தன கருப்பையா திருக்கோயில், காளையார் மங்கலம். ராங்கியம் நகரத்தார்களின் குலதெய்வ கோயில் அது. ஆண்டுதோறும் குறிப்பிட்ட சில நாட்களில் அக்கோயிலுக்கு சென்று வருவதை அவர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த நாள் தவறினால் அவர்கள் வீட்டில் சாம்பிராணி மணம் கமழத் தொடங்கிவிடுமாம். அதை அடுத்து அந்த குடும்பத்தார் உடனடியாக கோயிலுக்கு சென்று வழிபடுவார்களாம். விஞ்ஞானம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் யுகத்தில் இது என்ன ஐயா சாம்பிராணி கதை? சுத்த மடச் சாம்பிராணியாக இருக்கிறாயே, யாரை ஐயா இதை நம்பச் சொல்கிறாய் என்று சரமாரியாக கேள்விக்கணைகளை தொடுக்க முற்பட்டு விடாதீர்கள். இந்த புனித யாத்திரையை மேற்கொண்டிருந்த சிலர் இந்த செய்திகளையெல்லாம் நமக்கு தொகுத்து வழங்கியவர்கள். அவர்கள் பெற்ற அனுபவங்கள் இத்தகைய கூற்றுக்கள் யாவும் மெய்யானவை என்றா பார்க்கிறீர்கள்? எடுத்துக்காட்டாக காளையார் மங்கலத்தில் சிவன் கோயிலுக்கு எதிரில் உள்ள ஊருணியின் மறுகரையில் அமைந்திருக்கும் இந்த சந்தன கருப்பையா சுவாமி கோயிலை எடுத்துக்கொள்ளுங்களேன். இக்கோயிலில் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே பூசை நடைபெறுகிறது. மற்ற நாட்களில் பக்தர்கள் வந்தாலே கோயிலை திறப்பார்கள், இல்லை என்றால் கோயில் மூடியே இருக்கும். இக்கோயிலுக்கு சிலர் சென்றது ஒரு புதன்கிழமை. அதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமைக்கு பின்னர் கோயில் திறக்கப்பெறவில்லை என ஆசாரிகளான பூசாரி குடும்பத்தினர் கூறுகின்றனர். அதை ஏற்க மறுப்பதற்கு கோயிலில் எந்த தடயமும் இல்லை. சந்தன கருப்பையா சுவாமியின் பீடம் இருக்குமிடம் கட்டட அமைப்பு இல்லாமல் நான்கு கால்கள் மீது அமைந்துள்ள விமானத்துடன் கூடிய மேல் விதானம் மட்டுமே. நாற்புறமும் திறந்தே இருக்கிறது. சுற்றிலும் திறந்த வெளி. வாயிற்கதவை திறந்து உள்ளே சென்றதும் அந்த புனிதமான சாம்பிராணி மணம் எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லையாம். மேகமூட்டம் இல்லாமல் சூரிய வெளிச்சம் நிறைந்த அந்த பகற்பொழுதில் சன்னிதானத்தின் முன் காணப்பெற்ற லேசான புகைப்படலம் எப்படி ஏற்பட்டது? பெரிய ஆச்சரியமாய் இருக்கிறது என்று அவர்கள் எழுதியுள்ளார்கள். காரைக்குடி வைரவன் கோயிலார் இக்கோயிலை சந்தன கருப்பையாவை தெய்வமாக, குல தெய்வமாக கொண்டுள்ளனர்.
அழகர் கோயிலிலிருந்து தங்கள் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது அந்த குடும்பம். இந்த வழியாக அவர்கள் செல்லும் பொழுது கொள்ளையர் சிலர் அவர்களை வழிமறித்து அவர்களுடைய உடைமைகளை கவர்ந்து கொள்ளுகின்றனர். அழகர் கோயிலில் காவல் தெய்வமாக உள்ள பதினெட்டாம் படி கருப்பர் அவர்கள் நினைவுக்கு வருகிறார். சந்தன கருப்பா, காப்பாற்று கருப்பையா என்றெல்லாம் அவர்கள் அறைகூவலிடுகின்றனர். பொருட்களை இழந்தோர் புலம்பி தவிக்கின்றனர். கொள்ளையர்களின் கண் பார்வை மறைகிறது. இழந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கின்றன. கண் பார்வை மறைந்து அந்த பொருட்கள் கிடைத்தவுடன் இவர்களுக்கு ஏக சந்தோஷம். வீட்டிற்கு திரும்பிய குடும்பத்தாரில் ஒருவர் மீது சுவாமி ஆவேசிக்கிறார். திருட்டு போன இடத்தில் கோயில் கட்டுமாறும் கருக்கம்பட்டி ஆசாரிகளை பங்காளிகளாக்கி கொண்டு அவர்களை பூசாரிகளாக்குமாறும் சுவாமி கட்டளையிடுகிறது. அப்படி எழுந்ததுதான் இந்த கோயில். இருபுறமும் கண்மாய். வெளியிலிருந்து பார்த்தால் வேலைப்பாடு இல்லாத வெறும் கும்பங்கள் போன்ற இரு விமானங்களைத் தவிர வீடு போன்ற தோற்றத்தையே அது கொண்டிருக்கிறது. உள்ளே சென்றதும் ஓர் ஓட்டுக்கூடம். இடப்புறத்தில் காளியாத்தாள். ஓட்டுக்கூடத்தை ஒட்டியுள்ள நாற்புறமும் திறந்த அமைப்பினை கொண்ட விமானத்துடன் கூடிய விதானம்தான் நாம் முன்பு குறிப்பிட்ட சந்தன கருப்பையா சுவாமியின் கருவறை. நடுவில் சிறிய மேடை, அதில் இரு பாதக்குறடுகள். மேடையின் கீழும் மேலும் இரு பாதக்குறடுகள். இவர்தான் சந்தனச்சாந்தின் சுந்தரர், பதினெட்டாம் படி கருப்பர், சந்தன கருப்பையா சுவாமி. இக்கருவறையின் இடப்புறம் மற்றொரு சந்நிதி. இது முழு அடைப்பினை கொண்டது. உள்ளே ஒரு பீடம், அதில் திருவாசி மட்டும் உள்ளது. இது பொன்னாண்டாள், பூவாண்டாள் ஆகியோரின் இடமாக இருக்கிறது. இந்த பெயர்கள் தான் சரியாக இருக்கும் என்று ஊகித்து சொல்கிறார்கள். இந்த சகோதரிகளின் சந்நிதி இது என்று காண்பிக்கிறார்கள். இவர்கள் கருக்கம்பட்டியைச் சேர்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். சந்தன கருப்பையா, சகோதரிகள் சந்நிதி ஆகிய இரண்டின் முன்னும் பலிபீடங்கள் உள்ளன. சகோதரிகளின் சந்நிதியை அடுத்து வலப்புறம் ஏழு கன்னிமாரும் சோனை முத்துசுவாமியும் உள்ளனர். கோயிலுக்கு வெளியே வலப்புறம் உள்ள ஆத்தி மரத்தின் அடியில் சோனையா வீற்றிருக்கிறார். இவருக்கு சாராயம் படைப்பதுண்டு. மாசி மாத மகா சிவராத்திரியிலிருந்து பதினைந்து நாட்கள் கழித்து வரும் வெள்ளி சனிக்கிழமைகளில் சந்தனக்குட திருவிழா இங்கே நடைபெறுகிறது. அத்திருவிழாவில் இருபத்தி ஒரு பந்திகளுக்கு, அதாவது பரிவார தேவதைகளுக்கு அறுபத்தி ஒரு பல்லையம் போடுவார்களாம். வீட்டில் பொங்கல் வைத்து பூசாரி சந்தனக்குடம் எடுத்துச் செல்ல, கருக்கம்பட்டியார் கரகம் எடுத்து வர, இரண்டு தரப்பினரும் ஒன்று சேர்ந்து சந்தனக்குட திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். மற்ற கோயில்களைப் போன்று நகரத்தார்கள் சிவராத்திரிக்கு இங்கு வருவதில்லை. சிவராத்திரி முடிந்ததும் சந்தனக்குட திருவிழாவுக்கென இக்கோயிலுக்கு அடிமைப்பட்ட நகரத்தார்களிடம் புள்ளிவரியை பூசாரி சென்று வசூலித்து வருவார். இக்கோயிலுக்கு அடிமைப்பட்ட மற்றவர்கள் புள்ளிவரியாக ரூபாயையும் அரிசியையும் கொடுக்கின்றனர். நகரத்தார் வீட்டு திருமணங்களுக்கு பூசாரி சென்று திருநீறு வழங்கி வாழ்த்து கூறி வருவதுண்டு. பூசாரிகளான ஆசாரிகள் முன்பு அரிவாள் மீது நின்று சாமியாடி அருள்வாக்கு கூறி வந்தனராம். இப்போது வழக்கம் இல்லை. காளையார் மங்கலம் ஊரினுள் இருக்கும் பூசாரி வீட்டிற்கு சென்று அவரை அழைத்து சென்றால் கோயிலில் மன நிறைவான அருட்காட்சி கிடைக்கும். சந்தனச்சாந்தின் சுந்தரரை வணங்கி மகிழ்வோம். பரவும் சொல்மாலை. சிவா திருச்சிற்றம்பலம். சந்தன கலபம் துதைந்த நன்மேனி தவழவென்போடி முழுதாடும் செந்தழல் உருவில் பொழிந்து நோக்குடைய திருநுதல் அவர்க்கு இடம் போலும். இந்தன விளங்கல் எரிவுண்ணம் தீப்பட்டு எரிவது ஒத்து எழுநிலை மாடம் அந்தணர் அழலோம்பு அலைவுணர் கலந்தை அணிதிகழாதி தேச்சரமே. சிவா திருச்சிற்றம்பலம். இப்பாடல் கருவூர் தேவர் அருளியது. ஒன்பதாம் திருமுறையில் காணப்பெறுகின்றது. சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி, சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி, சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி. சந்தனச் சாந்தின் சுந்தரரை வணங்கி சந்தன கருப்பையா திருக்கோயிலில் நாம் அனைத்து பாக்கியமும் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.